வடக்கில் ஒரு kamarajar வாழ்கிறார். மு. நமசிவாயம். 1962ஆம் ஆண்டு காமராஜ் அவர்கள் வரலாற்றை ஆராய்ந்து எழுதும் எண்ணம் வந்து அது சம்பந்தமாக விருதுநகர் புறப்பட்டேன். சென்னையிலிருந்து புறப்படும் தூத்துக்குடி எக்ஸ்பிரஸ் ரயிலில் விருதுநகர் சென்று இறங்கினேன். அன்று ரயில் தாமதமாக ஓடியதால் பிற்பகல் 3 மணி வேளை. அப்போது பெட்டி படுக்கையுடன் ரயில் நிலையத்தில் விட்டு வெளியே வந்ததும் முதலில் நெருங்கிய ஜுட்கா வண்டியில் ஏறி kamarajar வீட்டுக்கு விடப்பா என்றேன். kamarajar அம்மாவை பார்த்துட்டு அப்புறமா முனிசியல் சத்திரத்துக்கு திரும்பிடணும். கொஞ்ச நேரம் அங்கே தங்கிட்டு முனிசியல் சத்திரத்துக்கு கொண்டு விடப்பா. உனக்கு சௌகரியப்பட்டனா kamarajar வீட்டிலேயே விட்டு விட்டு போயிடு. திரும்புகிற போது வேறு வண்டியை பார்த்து கொள்கிறேன் என்று வண்டிக்காரனிடம் தெரிவித்தேன். வண்டிக்காரர் சயபு கூறினார், kamarajar வீட்டு வரைக்கும் ஜுட்கா போக முடியாதுங்களே. அவர் வீடு ஒரு சின்ன சந்துக்குள்ளாரல இருக்கு. அதுவும் ஒரு குறுகலான முட்டு சந்தாச்சுங்களே. வண்டி நேரா அங்கனே போய் திருப்ப முடியாதுங்களே. தூரத்துல தான் நிப்பாட்டணும். ஆமா, அவரு kamarajar வீட்டுக்கு வரும்போது கார்? மந்திரி ஐயா வந்தாலும் தெற்கு ரத வீதியிலேயே காரை நிறுத்திட்டு சந்துல தான் வீட்டுக்கு நடந்து போவார் என்றார் வண்டிக்காரர். அவர் வீடு பெரிய வீடா, இந்த மாதிரி இருக்குமா என்று பங்களா போன்ற ஒரு பெரிய வீடை ஒன்றை சுட்டி காட்டி கேட்டேன். வண்டிக்காரர் சயபு சிரித்து கொண்டே கூறினார், அவங்க வீடு சின்னஞ்சிறியது தாங்கோ. பல பேரு மந்திரியோட வீடுனா பெரிய பங்களாவாக இருக்கும்னு நினைச்சிட்டு வராங்க. ஆனா வீட்டை பார்த்தப்பறந்தான் நிலைமையே புரியுது. அதிலேயும் வெளியூருக்காரங்களுக்கு ஒரே ஆச்சரியமாக போயிடுது. ஏன் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இப்படித்தான் வடக்கத்திக்காரங்க புருஷனும் பொண்டாட்டிமா 2 பேரு நம்ம ஜுட்கா வண்டியில ஏறிட்டு kamarajar பங்களாக்கி ஜாவ் என்று சொன்னாங்க என்றார் சயபு. kamarajar பங்களா ஏதாவது கட்டியிருக்கிறாரா என்ன என்று கேட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, முதல் மந்திரினா அவங்க வீடு பங்களாவாகத்தான் இருக்கும்னு நினைச்சு சொல்லியிருக்காங்க. ஆனா அப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ஐயா வரப்போ போறப்போ தங்கறதுக்காக முதல் மந்திரி ஆனப்புறம் ஒருவேளை பங்களா கிங்களா கட்டியிருக்காங்களோ என்னவோன்னு சந்தேகம் வந்துருச்சு. எதுக்கும் வழியிலே விசாரிப்போம்னு வண்டியை ஓட்டிக்கிட்டே போனேன். வழியில விசாரிச்சியா என்று கேட்க தூண்டினேன். ஆமாங்க முதலாளி, வழியில போறப்போ அவரு காங்கிரஸ் தொண்டன் ராமச்சந்திரன் எதிர்ப்பால வந்தாரு. வண்டியை நிறுத்திட்டு கீழே இறங்கி ரகசியமா, kamarajar ஏதாச்சும் பங்களா கட்டியிருக்காரா? யாரோ வடக்கத்திக்காரங்க அவரோட பங்களாவுக்கு போகணும்னு சொல்றாங்க என்றேன். அதுக்கு மேல தொண்டன் ராமச்சந்திரன் வடக்கத்திக்காரங்களோட ஏதோ இங்கிலீஷ்ல பேசிட்டு அவரும் வண்டியிலே ஏறிக்கிட்டார். அப்புறம் என்னாச்சு? பேச்சை தொடர்ந்தேன் நான். அந்த வடக்கத்திக்கார முதலாளியும் அவங்க சம்சாரமும் மந்திரியோட வீட்டை பார்த்துட்டு அழுதுட்டாங்க சாமி, அப்படி அழுதாங்க. அந்த வடக்கத்திக்கார அம்மா ஐயாவோட அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு விடமாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சாங்க. அப்புறமா அவங்கள ஏத்திட்டு திரும்ப ரயிலுக்கே கொண்டாந்து விட்டுட்டேன். எதுக்கு வடக்கத்திக்கார அம்மா பிடிவாதம் பிடிச்சாங்க, என்ன நடந்தது என்று கேட்டதற்கு, எனக்கு சரியா புரியலையே சாமி, நீங்க வேணும்னா அந்த தொண்டன் ராமச்சந்திரனையே கேட்டு பாருங்க, சரியான விவரம் தெரியலாமுங்க. வடக்கத்திக்காரங்க போகும்போது அவரோட விலாசத்தை கூட எழுதி வாங்கிட்டு போனாங்க என்று பேச்சை முடித்தார் வண்டிக்காரர். ஏறத்தாழ ஒரு மாதத்துக்கு மேல் விருதுநகரில் தங்கி அன்னை சிவகாமியை தினம் தினம் வேளைதோறும் சந்தித்து விவரம் கேட்பது, ஊரில் உள்ள பெரியவர் சிறியவர் முதல் பலரிடமும் பழகி உரையாடி கேள்விகள் பல கேட்டு kamarajarஇன் வாழ்க்கை நிகழ்ச்சிகளை கேட்டு திரட்டு கொண்டிருந்தேன். இடையிடையே ஜுட்கா வண்டிக்காரர் சயபு தெரிவித்த வடக்கத்திக்காரர் தம்பதிகள் நினைவு பளிச்சிடும். அன்னை சிவகாமியிடம் கேட்டதற்கு, எத்தனையோ பேர் வராங்க போறாங்க, யாரு கேக்குறீங்க என்று கேட்டார். சில வருடங்களுக்கு முன் தொண்டன் ராமச்சந்திரனுடன் வந்தார்களாமே என்று ஒரு முறை குறிப்பிட்டு அவரது நினைவுகளை தூண்டிக் கொண்டிருந்தேன். அப்போது ஒரு இளைஞன் உள்ளே நுழைந்தார். இந்த ராமச்சந்திரனையா சொல்றீங்க தம்பி என்று கேட்டார். ஜுட்கா வண்டிக்காரர் கூறிய விபரங்களை தெரிவித்தேன். ஆம், அதே ராமச்சந்திரன் தான் அவர். விட்டேனா அவரை? தொடர்ந்து பேசி கேள்வி மேல் கேள்விகளை போட்டு வடக்கத்தி தம்பதிகள் அன்னை சிவகாமியை தரிசித்து சென்ற விபரத்தை அறிந்தேன். அந்த சம்பவம். வடநாட்டிலிருந்து குஜராத்தி தம்பதிகள் பிள்ளை பேறு இன்றி பல்லாண்டுகள் வாழ்ந்தனர். மகப்பேறு பெற்று பெரிதும் ஏங்கினர். நம் நாட்டு நம்பிக்கையின்படி பிள்ளை பேறு பெறலாம் என்ற நம்பிக்கையுடன் நாடு பூராவும் சுற்றினர். ராமேஸ்வரத்தை நோக்கி ரயில் பயணம் செய்தபோது விருதுநகர் நெருங்கிற்று.
kamarajar பிறந்த ஊர் விருதுநகர் என்பதை சகா பிரயாணி ஒருவர் மூலம் தெரிந்து கொண்ட அந்த வடநாட்டு பிரயாணி தமது பயணத்தை நடுவில் முடித்தார். விருதுநகரில் இறங்கி kamarajar வீட்டை பார்த்துவிட்டு அங்கு வசிக்கும் அன்னை சிவகாமியின் ஆசி பெற வேண்டும், அதன் மூலம் தமக்கு பிள்ளை பேறு வாய்க்கும் என்ற பேராவலுடன் ஜுக்காவில் ஏறி புறப்பட்டார். வழியில் தொண்டன் ராமச்சந்திரனை சந்தித்து அவரையும் துணைக்கு அழைத்து கொண்டு kamarajar இல்லத்தை அடைந்தார். kamarajarஇன் சிறிய வீடு இருந்த சந்து, அதன் குறுகலான அமைப்பு, அங்கே அன்னை சிவகாமி வீட்டுக்கட்டிலில் அமர்ந்திருந்த எளிமை காட்சி. ஊரெல்லாம் புகழும் முதல் மந்திரியின் தாயார் இப்படி வசிக்கிறாரா என்று வியந்தார். விக்கி விக்கி அழுதும் விட்டாராம். பாரதத்தின் தலைமகனாக இன்று வளர்த்திட்ட kamarajarஐ பெற்ற அன்னை சிவகாமியின் மணிவயிற்றை கட்டி தழுவினாள். தாய்மைக்காக ஏங்கி தலயாத்திரை புறப்பட்ட அந்த வடநாட்டு மங்கை நல்லாள். உங்கள் மகன் போல எனக்கொரு மகன் பிறக்க வேண்டும், அப்படி வாழ்த்துங்கள் என்று குஜராத்தி மொழியில் அன்னையை வேண்டி கண்ணீர் வடித்தாள். அவரது கணவன் மூலம் ஆங்கிலத்தில் இதனை கேட்டு தெரிந்து கொண்ட ராமச்சந்திரன் அன்னையிடம் விவரம் கூறி வாழ்த்தும்படி தெரிவித்தார். ஏன் மகனாட்டுமா, எதுக்கு பிள்ளைங்கிற, அவன்தான் கல்யாணம் கட்டாம போயிட்டானே, என் குடும்பம் தழைக்க வழி பண்ணலியே என்று பெற்ற மனம் ஏங்கி தவித்து குமரியது. வடநாட்டு தம்பதியர் விடவில்லை. சரி என்று இடுப்பில் இருந்த விபூதி பையை எடுத்து, பழனி ஆண்டவன் அருளால் ஆம்பள பிள்ளை பொறக்கட்டும் என்று அன்னை சிவகாமி வாழ்த்தி ஒரு சிட்டிகை விபூதி எடுத்து கொடுத்தார். விபூதியை பெற்று நெற்றியில் சிறிது பூசிக்கொண்டார் அந்த வடநாட்டு தாய். தனது வயிற்றில் தடவினார். கொஞ்சம் மீதியை வாயில் போட்டு சுவைத்து விழுங்கினார். பிள்ளை பேறு கிடைத்துவிட்ட பூரிப்புடன் பெருமிதத்துடனும் புறப்பட்டார் அந்த வடநாட்டு தம்பதியர். மாதங்கள் பல உருண்டோடின. அடுத்த ஆண்டு நிறைவதற்குள் தொண்டன் ராமச்சந்திரனுக்கு கடிதம் ஒன்று வந்தது. அன்னை சிவகாமியின் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் எங்களுக்கு ஆண் மகன் ஒருவன் பிறந்துள்ளான். காமராஜ் என்று அவனுக்கு பெயரிட்டு வளர்த்து வருகிறோம் என்று அந்த வடநாட்டு தம்பதியர்கள் எழுதியிருந்தனர். வடக்கில் வளரும் காமராஜ் வாழ்க!